ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த ரீடிங் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் எயிட் ஜீரோ எயிட் அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணுங்கள். எதுக்காக வந்து இங்கே கமெண்ட் செக்ஷனில் ஆக்டிவாக இருங்க, லைக் பண்ணுங்கள், கம்யூனிகேட் பண்ணுங்கள் இந்த வீடியோக்கு. ஏன்னா நான் நிறைய வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன் நம்மளோட சேனலில். அது அதில் எல்லாம் ஆனால் வந்து நான் எதுலேயுமே வந்து உங்களை இப்படி ஆக்டிவ்லாம் இருக்குங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எடுக்கிறீங்க, அது எல்லாமே ஓகே. பட் இது என்னன்னா டாரட் ரீடிங், டாரட் ரீடிங்கில் வந்து அந்த பர்ஃபெக்ட் கனெக்ஷன்ஸ் இருக்கிறப்போ உங்களுக்கு இன்னும் பர்ஃபெக்டாக அதோட ஆன்சர்ஸ் வந்து தெளிவாக உங்களோட லைஃப்பில் வந்து அப்ளை ஆகும். ஸோ உங்களுக்கு அப்படியே நடக்கிறத உங்களால் நல்லா உணர முடியும். எந்த பாயிண்ட்டு எந்த இடத்துல அப்ளை பண்ணணுன்றது உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அதுக்கு வந்து இந்த எனர்ஜி கனெக்ஷன்ஸ் இருக்கணும். டாரட் ரீடிங்கே வந்து எனர்ஜி பேஸ்டு தான். ஸோ அப்போ வந்து நீங்கள், நான், கார்ட்ஸு, ஸோ இந்த கம்யூனிகேஷன் இந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். அதுக்காக தான் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஆக்டிவாக இருங்க இந்த வீடியோவில் அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான reason. So eight zero eight angel number வந்து டைப் பண்ணுங்கள். இந்த ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னென்னா நல்ல பண வரவு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்குறது. இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதில் இன்னும் நல்ல வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிறது, நிறைய டோர்ஸு சூப்பர் சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டிஸோடு வந்து ஓப்பன் ஆகிறது, நல்ல வேலைகள், வேலையில் இருக்கீங்கன்னா வேலைகள் கிடைக்கிறது, ப்ரமோஷனுக்கு வந்து நல்ல பெட்டர் சான்சஸ் கிடைக்கிறது. ஸோ ஒரு வாய்ப்பு நீங்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து ஓப்பன் ஆகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட எஃபர்ட் வந்து அந்த இடத்துல சக்ஸஸ் ஆகும். இதுதான் வந்து எயிட் ஜீரோ எயிட் ஏஞ்சல் நம்பருக்கு உண்டான மீனிங். இதை நீங்கள் இந்த இன்டென்ஷன்ஸை வச்சு கமெண்ட் செக்ஷனில் எயிட் ஜீரோ எயிட்டுன்னு டைப் பண்ணுங்கள். நம்ம இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி ஜூன் மந்த்து வெள்ளிக்கிழமை பௌர்ணமி full moon day healing session இருக்குது. யாரெல்லாம் வந்து ஃபுல் மூன் டே ஹீலிங் செஷனில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இருபத்தி ஒன்றாம் தேதி தான் வந்து ஹீலிங் செஷன். பட் முடிஞ்ச அளவுக்கு டுவெண்ட்டியத் இருபதாம் தேதிக்குள்ளேயே ஜாயின் பண்ணிக்க பாருங்கள். ஏன்னா அதுக்கு மேலே இருபத்தொன்னாம் தேதி உங்களோட name and date of birth எங்களுக்கு வேறு ப்ராசஸ் இருக்கும். நீங்கள் உங்களுக்கும் வந்து எந்த டிஸ்டர்பன்சஸும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு நாங்கள் பர்ஃபெக்டாக வந்து கைட் பண்ணுறதை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். லாஸ்ட் மினிட் ஜாயின் பண்ணுறதை விட இருபதாம் தேதியே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். இந்த வாரத்துக்கு உண்டான ஹீலிங் செஷனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சாக்ரல் சக்ராவோட ஹீலிங் செஷன். சாக்ரல் சக்ரா வந்து ஒரு பர்சனுக்கு பிளாக்டாக இருந்ததுன்னா நிறைய தடங்கல்கள் தடைகள் வந்து லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஒரு விஷயத்தில் வந்து அது பின்னாடியே ஓடிட்டு இருப்பாங்க. அது ஒரு கல்யாணமாக இருக்கலாம், ஒரு வேலையாக இருக்கலாம், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கலாம். அந்த ஒரு லாங் டிலேஸ், ஒரு குழந்தை பொறுக்கிறதுல டிலேவாக இருக்கிறது, அந்த ஒரு லாங் டிலே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த தடைகள் நீங்கி நீங்கள் போடுற எஃபர்ட் வந்து சக்ஸஸ் பண்ணுறது தான் வந்து சாக்ரல் சக்ரா. இது லோவர் அப்டமனில் இருக்குது. ஸோ இந்த சக்ராவோட ஹீலிங், அதுக்கு மேலே வந்து aura cleansing, chakra cleansing, chakra healing, இது எல்லாமே கம்ப்ளீட்டாக இந்த செஷனில் வந்து உங்களால் சென்ஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே வந்து பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்குது, வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்குது. ஸோ ஒரு சில ரெமிடிஸும் வந்து நான் உங்களுக்கு சொல்லுவேன். இதெல்லாம் வந்து நீங்கள் முன்னாடியே குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நான் சொல்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து தெளிவாக புரியும். இந்த செஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஹீலிங் செஷனுக்கு ட்ரிபிள் ஒன் ருபீஸ் பே பண்ணுவீங்க. அந்த ட்ரிபிள் ஒன் ருபீஸ் வந்து அந்த அன்னைக்கு ஃபுல்லாக பௌர்ணமி அன்னைக்கு ஃபுல்லாக அன்னதானங்களுக்கும் அமாவாசை அன்னைக்கும் வந்து அன்னதானங்களுக்குமே வந்து ஃபுல் யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு அதோட வீடியோஸ் எல்லாம் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ இது ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Nine three two four one seven five double eight three. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, இல்லை கால் பண்ணி நீங்கள் லிங்க் வந்து வாங்கிக்கிட்டீங்கனாலும் சரி, லிங்க் த்ரூ வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம அங்கே ஹீலிங் செஷனில் மீட் பண்ணலாம். இப்போ வந்து இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் ஒன் நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் எயிட் ஜீரோ எயிட் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு இந்த வாரம் பணத்தில் எந்த பிரச்சனைகளும் கிடையாது. பண வரவு நல்லாயிருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணங்கள் வரும். அதே மாதிரி உங்ககிட்ட வந்து சிலர் வந்து என் அவங்களோட எவ்வளோ பணம் உங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே பண்ணுவாங்க. அவங்களோட வாக்கு வந்து தவற மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் கொடுத்த வாக்குகளும் வந்து இந்த வாரம் தவறவே மாட்டீங்க. கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மெயினாக பணம் ரீதியான விஷயங்களில் நல்லாவே வாய்ப்பு இருக்குது. பணத்தில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு நல்ல ஒரு லக்கியான டைம் மணி ரீதியான விஷயத்துக்கு எதிர்பார்த்த பணங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லாவே அட்ராக்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு இந்த வாரம் வந்து நிறைய செலவுகள் இருக்கும். அந்த செலவுகள் எல்லாமே ஒரு சந்தோஷமான விஷயங்களுக்காக தான் செலவு பண்ணுவீங்க. அச்சச்சோ இந்த மாதிரி வேஸ்ட்டாக செலவு பண்ணிட்டோமே அப்படின்னு வந்து நினைக்க மாட்டீங்க. நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்களுக்கு செலவு பண்ணுவீங்க. உங்களோட இது ஒரு சின்ன பரிகாரமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்களோட வீட்டில் இருக்க பெண்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்டிங் பண்ணுங்கள். அவங்களோட வீட்டில் இருக்க பெண்களோட ஹாப்பினஸ் வந்து உங்களுக்கு சுக்கிரனோட எனர்ஜியை வந்து நல்லாவே பலப்படுத்தும். அப்போ அந்த வீட்டில் வந்து நல்ல பண வரவு ஏற்படும். ஸோ ஃப்ரைடே, எனி ஃப்ரைடே பண்ணுங்கள். இந்த வாரம் கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. ஸோ வீட்டில் இருக்க உங்களோட ஒய்ஃபாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், சிஸ்டர்ஸாக இருக்கலாம், அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று சின்ன ஒரு கிஃப்டிங், பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு சின்ன கிஃப்டிங் வந்து பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப சூப்பரான பண விஷயத்தில் இன்னும் பல மடங்கு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா இந்த வாரம் நினச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் பர்ஃபெக்ட் பிளானிங்கில் வந்து உங்களால் பண்ண முடியும். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உருவாகும். நீங்கள் வந்து ஏற்கனவே பண்ணி வச்சுருந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை வந்து திருப்பி வேறு பிளான் பண்ணுறதுக்காகலாம் வந்து இந்த வாரம்லாம் ஸ்டெப் எடுப்பீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் சொல்கிற பாயிண்ட்ஸை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க உங்களை சுற்றி இருக்காங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட பிஸ்னஸில் நீங்கள் சொன்ன விஷயங்கள் வந்து அப்படியே வந்து உங்களை சுற்றி இருக்கவங்க கேட்பாங்க, சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதனால நல்ல இன்கமும் வந்து அந்த பிஸ்னஸில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே அமைப்பு இருக்குது. ஹெல்த் வைஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ஹெல்த் வைஸ் வந்து நீங்கள் உங்களோட லைஃப்பில் வந்து இது வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வந்து ஹெல்த் ரீதியாக பார்த்துருந்தீங்கன்னாலும் சரி, அதெல்லாம் வந்து மறந்து ஒரு கம்ப்ளீட்டாக நான் அப்படி இருந்தேன், இப்போ வார எப்படி இருக்கேன், சூப்பராக இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு இப்போ ரொம்ப நல்லா ஆக்டிவாக ஹெல்த்தியாக வந்து உங்களால் இருக்க முடியும். சில நேரங்களில் வந்து நீங்கள் எல்லாம் ரொம்ப எல்லாமே நல்லா இருக்குன்றப்போ உங்களோட ஹெல்த்தை வந்து நீங்களாக டேக் கேர் பண்ணாமல் ஆ போயிட்டு போகுது போ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து இந்த இது இந்த பொருள் சாப்பிட்டா சேராது, இந்த விஷயம் வந்து உங்களுக்கு செட் ஆகாதுன்னு தெரிஞ்சும் நீங்களாக போய் பண்ணாதானே தவிர மித்தபடி வந்து ஹெல்த் வைஸ் எந்த பிரச்சனைகளுமே கிடையாது. உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக தான் இருக்குது, நல்லபடியாக இருக்குது ஹெல்த்து. அது வந்து உங்களோட ஹெல்த்து தான் வந்து ஹெல்த் is வெல்த்துன்ற அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால் இந்த ஹெல்த்தை வச்சு உங்களோட சம்பாத்தியத்தை இன்னும் பெட்டராக உங்களால் பண்ணிக்க முடியும். உங்களோட குடும்ப நபர்கள் வந்து சிலர் சில சொந்தங்கள் வந்து பேசாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. பேசாமல் போகிறதுக்கான சான்சஸ் இந்த வாரம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி போகிறப்ப வந்து நீங்கள் எதுவும் ரொம்ப கம்பல் பண்ண வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக அவங்களா திரும்பி வந்துடுவாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு கம்பல் பண்ணி அந்த இடத்துல திருப்பி அதிக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதை விட கொஞ்ச நாள் வந்து சைலண்ட்டாக விட்டீங்க அப்படின்னா பேசாத உறவுகள்லாம் வந்து உங்கள் கூட பேசுகிறதுக்கு நல்லாவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து உங்களோட சுற்றி இருக்க சொந்தங்களில் அவங்க வந்து பேசலை அப்படின்னாலும் அவங்க உடல்நிலை சம்பந்தமான சில பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் அவங்கள வந்து கேட்கறது தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. கேட்கலைன்னா வந்து நீங்கள் கேட்கலன்ற ஒரு பிரச்சனையும் வந்து புதுசாக உருவாகும். ஸோ அந்த டைமில் வந்து உங்களோட கேரிங்கை வந்து ஷோ பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்கள் பண்ணணும், பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த வாரம் உங்களுக்கு. ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் eight zero eight angel number type பண்ணுங்கள். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு வந்து இந்த வாரம் நீங்கள் நிறைய பேருக்கு பர்ஃபெக்டாக கைட் பண்ணுவீங்க. சில நேரங்களில் தோணும் உங்களுக்கு, நம்ம கொடுக்குற கைடன்ஸ்லாம் இவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க, ஆனால் நம்மளோட கைடன்ஸ் வந்து நமக்கே செட் ஆக மாட்டேங்குதுன்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட வேணாம். நீங்கள் அடுத்தவங்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ணிகிட்டே இருக்கீங்களோ அந்த நல்லதெல்லாம் உங்களுக்கு அப்படியே ரிப்பீட் ஆக தான் போகுது. உங்கள் ஸோ உங்களோட லைஃப்பில் சில பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்ருக்கு. அந்த பிரச்சனைகளும் வந்து கூடிய சீக்கிரத்தில் தீந்துரும். அதுக்கு வந்து நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஒரு டூ மந்த்ஸ் அது உங்களுக்கு டைம் பீரியட் எடுக்கும். பட் இப்போதைக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்குற கைடன்ஸ், உங்களோட அடுத்தவங்களுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து ரொம்பவே தேவைப்படுது. அந்த சப்போர்ட்டை வந்து கண்டிப்பாக எந்த ஒரு செகண்ட் தாட்டுமே இல்லாமல் கொடுங்க. அதோட பலனை நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு டீச்சராக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களை உங்களோட ஒவ்வொரு சின்ன சின்ன கைடன்ஸையும் வந்து அப்படியே பிலீவ் பண்ணி அதை எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ உங்களோட கைடன்ஸ் வந்து ரொம்ப மனசார கொடுக்குறீங்க அப்படின்னா அது நிறைய பேர்த்துக்கு சப்போர்ட்டாக இருக்கும். மேரேஜ்க்காக வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஜாதகம் வந்து இந்த வாரம் அமையும். ஸோ அந்த ஜாதகம் வந்து பேசுகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்களுக்கு கவர்மெண்ட் ரீதியான விஷயங்கள் இல்லை ஜாபுக்காக எதிர்பார்க்குறீங்க, ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்க, இல்லை கவர்மெண்ட் வேலைகள் வந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது அதுக்குண்டான ஸ்டெப் நீங்கள் இந்த வாரம் எடுக்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குது. அதுக்குண்டான பாசிட்டிவான ரிசல்ட்டு ஆன்சர் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு கோயில் வழிபாடு, நீங்கள் எந்த விதமான கோயிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு கிறிஸ்டியனாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்ஸாக இருந்தாலும் சரி, ஹிந்துஸாக இருந்தாலும் சரி, உங்களோட பேட்டர்னில் உங்களோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் அதெல்லாம் மறந்து ஒரு வேறு ரொம்ப பிஸி ஷெடியூலுக்கு போயிட்ட மாதிரி இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறீங்க, உங்களோட ஸ்பிரிச்சுவல் பேட்டர்னுக்குள்ளே கொஞ்சம் போகிறீங்கன்னா அது இன்னும் உங்களோட லைஃப்பில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுக்கும். நீங்கள் அந்த தீர்வு என்ன என்னன்னு யோசிச்சுட்டே அப்படியே விடுறதை விட கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் வந்து ஆக்டிவாக இருங்க. கோயிலுக்கு போங்க, ஒரு வேண்டுதல்லாம் பண்ணுங்கள், சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணுங்கள். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். சில ரொம்ப அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுக்க வேணாம். ஏன்னா நீங்கள் சில நேரம் அவசரப்பட்டு எடுக்கிற முடிவுகள் வந்து ஏன்டா எடுத்தோம் அப்படின்ற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க ஒரு நாலஞ்சு நாளில். ஸோ அவசர அவசரமாக ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளாவது டைம் எடுத்து ஒரு வெயிட்டிங் பீரியட் கொடுத்து அதுக்கப்புறமா ரிப்ளை பண்ணுங்கள். யாராவது உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு பெரிய டிசிஷன் வந்து எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கூட நீங்கள் ஒரு அவசரத்தில் எந்த டிசிஷனும் எடுக்க வேணாம், வெயிட் பண்ணி பொறுமையாக எடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வீடு வாங்குறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அந்த வீடு வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ரொம்ப பெருசாக இல்லைனாலும் இந்த டைம் பீரியடில் நீங்கள் வாங்கக்கூடிய அளவு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்கக்கூடிய வந்து ஒரு வீடாக இருக்கும். அது ஒரு சின்ன லெவலில் இருக்கும், இருந்தாலும் அது அந்த இடத்துல நீங்கள் வாழ்கிறதுன்றது வந்து ரொம்ப சந்தோஷமான ஹாப்பி மெமரிஸை கொடுக்கும். ஸோ ஒரு பெரிய வீட்டில் தான் வந்து ஹாப்பி மெமரிஸ் கொடுக்கணுன்ட்டு இல்லை, இல்லை ஒரு சின்ன இடத்துல கூட எல்லாம் கூப்பிட்ட தூரத்துக்கு மக்கள் வந்து வராங்க, அவ்வளோ கனெக்டடாக வந்து எல்லோரும் பக்கத்தில் பார்க்குறீங்க, உங்களோட ஃபேமிலி கூட வந்து ஒன்றா இருக்கீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது. அது இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களோட ஒரு சின்ன இடத்துலையும் நல்ல ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய எனர்ஜி வந்து இந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த வாரம்லாம். உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான குட் நியூஸ் வந்து இந்த வாரம் வந்து கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வந்து அந்த வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் eight zero eight angel number type பண்ணுங்கள். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு பார்க்கலாம்.
ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு வந்து இந்த வாரம் ஏதோ நிறைய குழப்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த முடிவு எடுக்கலாமா வேண்டாமா, எனக்கு சரியா தப்பான்னு தெரியலன்ற மாதிரி இருக்கும். நீங்களாக போட்டு ஒரு சின்ன விஷயத்த ரொம்ப ஹைப் பண்ணி நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள்லாம் வந்து நல்லா நிறையா வாட்டர் இன்டேக்கு நீங்கள் வந்து எடுங்க, வா தண்ணி நிறையா குடிங்க. ஏன்னா வந்து உங்களோட யோசனைகளை நீங்கள் சாப்பிட்ற தூக்கம் தண்ணி கூட மறந்து உங்களோட தாட்ஸ் வந்து பயங்கர பிஸியாக இருக்கும். அதுவும் நெகட்டிவாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த நெகட்டிவ் தாட்ஸுக்கு வந்து நீங்கள் ரொம்ப என்டர்டைன் பண்ண வேண்டாம். உங்களை விட வயசில் ஒரு வயசு சின்னவங்களாக இருந்தால் கூட அவங்க வந்து கொடுக்குறாங்க, ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா இவங்க என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்னு வந்து நீங்கள் போகாமல் அந்த உங்களோட வயசில் சிறு வயசாக இருந்தால் கூட அவங்க கொடுக்குற அட்வைசஸை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணலாம். ஏன்னா அது உங்களோட லைஃப்பில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துது. ஸோ சில இடத்துல இந்த வாரம் வந்து கொஞ்சம் ஈகோஸ்டிக்காக நீங்கள் இருக்க வேண்டாம். நீங்கள் சில நேரத்தில் வந்து அந்த கோவப்படுறது, நீ நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். அதனால ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டையும் ஒரு அக்செப்டன்ஸையும் வந்து இந்த வாரம் வந்து வளர்த்திக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து ரொம்ப பிரச்சனைகள் வந்து ஒரு இடத்துல எங்கேயாவது வருது அப்படின்னு பேச்சுவார்த்தை வந்து சரியில்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் பேசாமல் இருக்கிறதே பரவாயில்ல. என்ன தான் கேட்டுருவாங்க, என்ன தான் வந்து சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமே, அப்போ நான் ஒரு கை பார்த்துறேன்ற மாதிரியெல்லாம் எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. சைலண்ட்டாக போயிடுங்க, அதுவாக நல்லபடியாக நடக்கும். அது எப்போ நடக்கும் அப்படின்னா இப்போ இருந்து உங்களுக்கு ஒரு எயிட்டீன் டேஸ் கழிச்சு நிறைய மாற்றங்கள் பாசிட்டிவாக ஏற்படும். ஸோ அது வரைக்கும் வந்து நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். சில நேரங்களில் வந்து உங்களுக்கு நம்மளால் வந்து இது பண்ண முடியலையேன்ட்டு ஒரு லோவர் ஃபீல் வந்து இருக்கும். சரி, நான் இவ்வளோ வந்து படிச்சிருக்கேன், நான் இவ்வளோ வந்து பண்ணியிருக்கேன், என்னை சுற்றி இருக்கவங்கலாம் வந்து நல்லா பிழைக்கிறாங்க, ஆனால் என்னால் முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு வந்து போகும். என்னால் ஏன் முடியல அப்படின்னா, பட்டு உங்களுக்கு உங்களால் வந்து ஏன் முடியல முடியலன்னு நினைக்கிறீங்களோ அதை தவிர என்ன முடியுதுன்னு பாருங்கள். நீங்கள் அதை நினச்சி நினச்சி நீங்கள் டவுன் பண்ணிக்கிறீங்களே தவிர என்ன முடியுன்ற பாசிட்டிவான தாட்ஸ் தான் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது உங்களுக்கு. வந்து ஃபினான்ஸில் பிரச்சனை கிடையாது, வேறு எதுலேயுமே இப்போ ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை கிடையாது. உங்களோட மைண்டு மட்டுமே தான் இப்போதைக்கு உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். உங்களோட மைண்ட் பவரை வந்து எவ்வளோ பாசிட்டிவாக பண்ணி விட்டுறீங்களோ அதை விட பல மடங்கு உங்களோட உங்களோட கையில் வந்து பணம் கொட்டும். அந்த அளவுக்கு உங்களுக்கு டேலண்ட் இருக்குது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்தாமல் நெகட்டிவ் தாட்ஸ்குள்ளே கொஞ்சம் அதிகமாக என்னால் எங்கே முடிய போகுது, எங்களால் எங்கே படிக்க முடிய போகுது, இவ்வளோ இருக்கே அவ்வளோ இருக்கே அப்படின்னு தான் நினைப்பீங்களே தவிர அதுக்குண்டான பேட்டர்ன்லாம் போட மாட்டீங்க. இப்போ இந்த டைமில் நான் உட்காந்து இப்படி படிக்கணும், இந்த சாப்டர் படிக்கணும்னு அப்படி பேட்டர்ன் போடுறது உங்களை மீறி மறந்துட்டீங்க. அது என்ன ரீசன்னா வந்து பல பிரச்சனைகள்லாம் நீங்கள் கடந்து வந்தனால இது திருப்பி உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லா தன்மை வந்து சில இடத்துல வந்துடுது. ஸோ அந்த அதெல்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நீங்கள் தாராளமாக இந்த இடத்துல வந்து நம்பிக்கை வைங்க. கொஞ்சம் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு சில ப்ராக்டிசஸ், நீங்கள் யோகா பண்ணுறீங்களா இருந்தாலும் சரி, ஒரு மெடிடேஷன் பண்ணுறீங்களா இருந்தாலும் சரி, ரேக்கி ஹீலிங் பண்ணுறீங்கனாலும் சரி, ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுதான் உங்களோட லைஃப்பில் பெரிய சக்ஸஸை ஏற்படுத்த போகுது. ஏர்லி மார்னிங்னா அஞ்சு மணிக்கோ அஞ்சரை மணிக்கோ இந்த டைம் பீரியடில் நீங்கள் அப்போ எந்திரிச்சிட்டு என்ன விதமான நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸாக இருந்தாலும் சரி, உங்களோட செல்ஃப் ஹெல்த் ப்ராக்டிசஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஜிம் போகிறீங்கன்னா இருந்தாலும் சரி, வாக்கிங் ஜாகிங் என்ன வேணாலும் பண்ணுங்கள். அந்த அஞ்சு அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு உங்களோட நாளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்ன விதமான லோவரான ஒரு ஃபீல்டில் இருந்தாலும் அதை பயங்கர நெக்ஸ்ட் லெவலுக்கு சேஞ்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு வந்து பணம் கொடுக்குறேன், ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னவங்க வந்து கொஞ்சம் நாள் கடத்துவாங்க. இமீடியட்டாக பண்ணாமல் இந்த வாரத்தோட கடைசியில் ஹெல்ப் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ புது புதுசாக வந்து உங்களை ஏமாத்துறதுக்கான மக்களும் வந்து வருவாங்க. அந்த புதுசாக நீங்கள் வந்து முடியாது, என்னால் முடியாததுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, இதை எடுக்கலாம், இந்த வேலையை பண்ணலான்ற மாதிரி தப்பான வேலைகளை சூஸ் பண்ணிடாதீங்க. தப்பான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து நீங்கள் இந்த மாதிரி மக்களை இந்த வாரத்தில் வந்து ஈர்ப்பீங்க. ஸோ அது வந்து ரொம்ப விசாரிக்காமல் டக்குன்னெலாம் வந்து பணம் கொடுத்தெல்லாம் ஏமாந்துடவே வேண்டாம். ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு கொடுங்க. உங்களோட மென்டல் ஹெல்த் வந்து உங்களை மட்டும் இல்லை, உங்களோட வீட்டில் இருக்கவங்களையும் தேவையில்லாமல் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணி விடுவீங்க. ஸோ நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக ஹாப்பியாக இருக்க பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வீட்டில் இருக்க குடும்ப நபர்களும் வந்து உங்களால் வந்து அஃபெக்ட் ஆகிட்டு இருக்காங்க. அவங்களோட மென்டல் ஹெல்த்தும் வந்து ஹாப்பி ஆகும். உங்களால் வந்து எதுவுமே வந்து நடக்க மாட்டேங்குது, செய்ய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஹில் ஸ்டேஷனில் இருக்க கோயில்களுக்கு வந்து போயிட்டு வாங்க. அந்த கோயில்களுக்கு போயிட்டு வர்றப்போ உங்களோட திறமை என்னன்றது வந்து உங்களுக்கே தெரிய வர ஆரம்பிக்கும். ஸோ அதில் வந்து நல்ல மாற்றங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு உண்டான வேலைகள் வந்து அட்ராக்டும் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ உங்களோட வேலைகளில் வந்து சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் வரும். ஸோ நீங்கள் ரொம்ப கான்ஷியஸாக இதுவே வந்து உங்களுக்கு ஒரு அலர்ட் மெசேஜாக நீங்கள் கான்ஷியஸாக நம்ம ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அதை ஃபோக்கஸ்டாக செய்ய பாருங்கள். பண்ண மாட்டீங்க, அவ்வளோதான். டேரட் ரீடிங் என்னென்னா உங்களுக்கு ஒன்று நெகட்டிவ் அப்படி நடந்துடும் இப்படி நடந்துடும்னு பயம்லாம் கொடுத்தாது.
இப்படி இருக்குது, இதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. இப்போ வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே கான்ஷியஸ் ஆகிடுவீங்க. உங்களோட வேலைகளில் வந்து இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபினான்ஷியல் செக்டாரில் வந்து வேலை செய்கிறீங்கன்னா ஒரு நம்பர் மிஸ் ஆனால் கூட அங்கே பெரிய விஷயம் தானே. அப்போ நீங்கள் வந்து அலர்ட் ஆகிக்குவீங்க. உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டாக அந்த வேலையில் ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க, வேறு தாட்ஸ் எல்லாம் போட்டு டிஸ்ட்ராக்ட் பண்ணாமல். ஸோ இப்படி தான் வந்து டாரட் ரீடிங் நமக்கு கைட் பண்ணும். மித்தபடியெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஹெல்த் வைஸ் எல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நல்லா இருக்குது. நீங்கள் பாசிட்டிவ் மைண்ட் செட்டை வச்சிங்கன்னா உங்களோட சுற்றி எல்லாத்தையுமே ஓவராலாக கவர் பண்ணுது. So early morning wake up இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். எந்திரிச்சு தான் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு ரிசல்ட்டு. ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் டாரட் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடியே ஃபுல் மூன் டே செஷன் வரும், அதில் நம்ம மீட் பண்ணிக்குவோம். Thank you.